ஹலோ ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி தாங்க கொண்டு வந்திருக்கேன். ஒரு பஸ்ஸில் ஒரே மாதிரி பேக் வச்சுருக்க ரெண்டு பொண்ணுங்க ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருன்னே தெரியாது. ஆனால் அந்த பயணத்தோட இறுதியில் அவங்க ரெண்டு பேரோட பேக்கும் மாறிடுது. அதை வீட்டுக்கு கொண்டு போகிற ஒரு பொண்ணு அதை திறந்து பார்க்குறா. அதில் பெரிய க்ரைம் ஒன்று நடந்திருக்கு. அந்த க்ரைம்லேருந்து அவள் எப்படி தப்பிக்கிறான்னு சொல்கிற கதை தான் Black Bags. So welcome to our Mister Popcorn Times channel. Like பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. எல்லாரும் பாப்கார்ன்லாம் எடுத்துகிட்டு ரெடியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் பேரு டெஸ். நிறைய மாதம் கர்ப்பிணியாக இருக்கிற நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மெடிக்கல் கண்டிஷன் இருக்குது. இவங்க நாலு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி டேப்லெட் சாப்பிட்டுட்டே இருக்கணும். அதனால் இவங்க மெடிக்கலில் டேப்லெட் வாங்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. அங்கே தான் இவங்க இன்னொருத்தவங்களை பார்க்குறாங்க. அவங்களும் இவங்களும் ஒரே மாதிரி பேக் வச்சுருக்காங்க. இப்போ அந்த பஸ்ஸில் ஏறுற ஹீரோயின் அவங்க பேக்கை லக்கேஜ் வைக்கிற இடத்துல வைக்க சொல்லிட்டு அவங்க பஸ்ஸில் ஏறிடுறாங்க. இப்போது இவங்களும் அதே பஸ்ஸில் ஏறும்போது அவங்க பேக்கை அவங்களே தூக்கி உள்ளே வச்சுட்டு அந்த பஸ்ஸில் ஏறிடுறாங்க. ஹீரோயின் கிட்ட போகிறவங்க நான் இந்த சீட்டில் உட்காரலாமான்னு கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோயின் தாராளமாக வந்து உட்காருங்க அப்படின்னு உட்கார வைக்கிறாங்க. அப்போ தான் ஹீரோயின் சொல்கிறாங்க, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால இந்த இடத்துல உட்காரது தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், அப்போ தான் நான் பாத்ரூம் அடிக்கடி போயிட்டு வர முடியுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க உங்களுக்கு எத்தனை மாதம்னு கேட்குறாங்க. ஹீரோயின் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கிட்ட எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அப்பா யார், அவங்களுக்கு கல்யாணம் எந்த இடத்துல நடந்தது, அவங்க ஹஸ்பண்ட் பேர் என்ன, அவங்களுக்கு இருக்கக்கூடிய மெடிக்கல் கண்டிஷன் என்ன, அவங்க நாலு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி டேப்லெட் சாப்பிடணும், இப்படி வெள்ளந்தி மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க கிட்ட சொல்லிடுறாங்க. அப்போது அந்த பஸ்ஸில் ஒருத்தவங்க குழந்தை வச்சுட்டு இருக்காங்க. அந்த குழந்தை கத்திக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் இருக்க ஒரு பாட்டி, நீ தாய்ப்பால் கொடுமா, அப்போ தான் குழந்தைக்கு நல்லதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. உடனே நம்ம ஹீரோயின் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, அவங்க குழந்தைய அவங்களுக்கு பார்த்துக்க தெரியும், இங்கே தேவையில்லாமல் போய் அட்வைஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஹீரோயின் ரொம்பவே இன்னசென்ட், அதே டைமில் அவங்க ரொம்பவே நல்லவங்க கூட. இப்படியே இவங்க ட்ராவல் முடியுது. ஹீரோயினோட ஸ்டாப்பிங்கே வந்துடுது. ஹீரோயின் பக்கத்தில் உட்காந்தவங்க நல்லா தூங்கிடுறாங்க. ஹீரோயின் அவங்கள எழுப்பாமல் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு ஹீரோயின் அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அப்போ கூட அவங்க டிரைவர்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க என்னோட ஸ்டாப்பிங் தான் இறங்கணும்னு சொன்னாங்க, மறக்காமல் அவங்கள எழுப்பி விட்டுருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக அவங்க வீட்டுக்கு அந்த பேக் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்படி ரொம்பவே டயர்டாக வீட்டுக்கு வர ஹீரோயின் வெளியில் இருக்க ஊஞ்சலில் உட்காந்துக்கிட்டே அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வீடியோ கால் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ஹஸ்பண்ட் நீ சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டியா, எல்லாமே ஓகேவான்னு கேட்காம எனக்கு மீட்டிங் டைம் ஆச்சு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு உனக்கு ஏதாச்சும் சொல்லணும்னா நைட்டு பதினோரு மணிக்கு மேலே எனக்கு கால் பண்ணுன்னு சொல்லி புள்ளத்தாச்சி ஒய்ஃபை கொஞ்சம் கூட கண்டுக்காமல் அப்படியே காலை வச்சுட்டு போயிடுறாரு. இதனால ரொம்பவே மனசுடைஞ்சு போன ஹீரோயின் அவங்க ஃபோனை அப்படியே வெளியில் இருக்க ஊஞ்சலில் வச்சுட்டு அவங்க பேக் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. ஆனால் அவங்க எடுத்துகிட்டு வந்தது இவங்க பேக் இல்லை, இவங்க கூட இருந்தவங்க பேக்குன்னு அவங்களுக்கு இன்னும் தெரியல. இவங்க பேகை மேலே கொண்டு போய் வைக்கும்போது என்னடா இது இவ்வளோ வெயிட்டாக இருக்குது அப்படின்னு கொண்டு போய் மேலே வச்சுட்டு ஜிப்பை இப்படி ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ தான் கதவு தட்டுற சவுண்டு கேட்குது. அப்போ ஹீரோயின் வந்து பார்க்குறாங்க, அவங்க பஸ்ஸில் அவங்க கூட வந்தவங்க அவங்க பேக் எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கே வந்திருக்காங்க. ஓ நீங்களா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கு அவங்க என் பேக்கை நீங்கள் மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, தயவு செஞ்சு என் பேக்கை கொடுங்க நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அட வாங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் வீட்டுக்கு வந்துட்டு உள்ளே வராமல் போனீங்கன்னா எப்படி, வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஜூஸ்லாம் ஊற்றி கொடுக்குறாங்க. அவங்க குடிச்சிக்கிட்டே அங்கே இருக்க ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறாங்க. உங்கள் அப்பா உங்களை மகாராணி மாரி வச்சுருந்துருக்காரு போல், உங்கள் கல்யாணம் வேறு லெவலில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோட்டோஸ்லாம் பார்த்து கேட்குறாங்க. ஹீரோயின் ஆமாம் எங்கள் அப்பா நிறையா செலவு பண்ணி இந்த கல்யாணத்தெல்லாம் பண்ணார் அப்படின்னு பேசிக்கிட்டு உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்குறாங்க. அதை கேட்டதுமே அவங்களோட கண் அப்படியே கலங்க ஆரம்பிக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு கல்யாணம் ஆகலை, பட் ஆனால் எனக்கு ஒரு குழந்தை இருக்கா, அவளுக்கு பதினோரு வயசு ஆகுது, கேன்சரோட தேர்ட் ஸ்டேஜில் இருக்கா, ட்ரீட்மெண்ட் பண்ணால் அவளை காப்பாற்றிடலாம், பட் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க கிட்ட காசு இல்லைன்னு சொல்கிறாங்க. சரிங்க என் பேக்கை கொடுங்க நான் கிளம்புறேன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோயின் அட இருங்க இப்போ தானே வந்திருக்கீங்க, போய் ரெஸ்ட் ரூம்லாம் யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க, உங்கள் பேக்கை நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லைங்க அதெல்லாம் தேவையில்லை, நான் பேக் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஹீரோயின் நீங்கள் முதல்ல பாத்ரூம் போயிட்டு வாங்க, நான் போய் பேக் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் பேக் எடுக்கிறதுக்கு மேலே போகிறாங்க. இவங்க கீழே பாத்ரூம் போனவங்க கண்ணாடியில் அவங்க முகத்தை பார்த்துட்டு ரொம்ப நல்லவளாக இருக்காத அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்களே அடிச்சுக்கிறாங்க. மேலே போகிற ஹீரோயின் என்னடா கீழே நெயில் பாலிஷ்லாம் கொட்டி கிடக்குன்னு எடுத்து பார்த்துக்கிட்டு சடனாக அந்த பேக்கை ஓப்பன் பண்ணிடுறாங்க. உள்ள ஒருத்தரோட தலையை வெட்டி பேக் பண்ணி வச்சிருக்கிறத பார்த்த ஹீரோயின் ரொம்பவே அலண்டு போயிடுறாங்க. அதை பார்த்து பயந்து போன ஹீரோயின் உடனே பேக்கில் இருக்க ஜிப்பெல்லாம் மூடிடுறாங்க. இப்போ பின்னாடி அந்த லேடி வந்து நிற்கிறாங்க. இப்போது இவ்வளோ நேரம் இருங்க இருங்க இருங்கன்னு பேசிட்டு இருந்த நம்ம ஹீரோயின் சரி ஓகேங்க இந்தாங்க உங்கள் பேக்கை நீங்கள் எடுத்துகிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி வித்தியாசமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஹீரோயின் அதுக்குள்ளே இருக்கிறத பார்த்துட்டாங்கன்னு. அப்போ அவங்க இல்லைங்க நான் இங்கே கொஞ்ச நேரம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஹீரோயின் இல்லைங்க நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க, உங்களுக்கு டைம் ஆச்சுல்ல, நீங்கள் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களுக்கு இதுலேயே ஒரு டவுட் வந்துடுது, ஹீரோயின் பேச்சு நடவடிக்கைலாம் வேறு மாதிரி மாறிடுச்சுன்னு. அவங்க வெளியில் போனதுமே வேக வேகமாக டோரை லாக் பண்ண ஹீரோயின் போலீஸ்க்கு கால் பண்ணலான்னு முடிவு பண்ணி ஃபோனை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வீடு ஃபுல்லாக தேடியும் எங்கேயுமே ஃபோன் கிடைக்கல. வீட்டுக்கு வெளியில் நிற்கிற அந்த லேடி அவங்க விண்டோ பக்கத்தில் நின்று நீங்கள் இதை தான் தேடிட்டு இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அவங்க கையில் ஃபோன் இருக்கிறத பார்த்ததுமே ஹீரோயினுக்கு அள்ளு விட்டுருது. அவங்க சரி கதவை திறந்துட்டு வெளில வந்து வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்பவே பயந்து போன ஹீரோயின் இல்லைங்க நீங்கள் ஃபோனை அங்கேயே வச்சுட்டு போயிடுங்க, நான் அப்புறமா வந்து பொறுமையாக எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு புரியுது, ஓ இங்கே தான் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி ஃபோனை கீழே வச்சு அந்த ஃபோனை மிதி மிதின்னு உடச்சி அதை தூக்கி எறிஞ்சிடறாங்க. அப்புறம் ஒழுங்காக வெளில வந்துரு நீயே, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கூப்பிட்றாங்க. ஹீரோயின் நான் வரமாட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் ஹஸ்பண்ட் வந்துருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க உன் ஹஸ்பண்ட் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, அது உனக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயின் அவர் எப்போ வேணால் வருவார், அவர் வர்ற வரைக்கும் நான் உள்ளே சேஃபாக இருப்பேன், நீ வெளியிலே இரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க ஓ அப்படியா, உள்ளே இருக்க நீ வெயிட் பண்ணுவாமா, உன் வயிற்றுக்குள்ளே இருக்க பையன் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவானான்னு தெரில, நாலு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி டேப்லெட் சாப்பிடணும்ல, அந்த டேப்லெட் இப்போ என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு காட்டுறாங்க. வேறு வழி தெரியாத ஹீரோயின் அந்த பப்ஜி பேனை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வெளில ரொம்பவே காமெடியாக வராங்க. அதை பார்க்குற அவங்க என்னம்மா உனக்கு அதை தூக்க கூட முடியல, நீ அதை வச்சு சண்டை போட போறியா அப்படின்ற மாதிரி கிண்டலாக பேசுகிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயின் ஒரு குழந்தைய காப்பாற்றினா தாய் எந்த எல்லைக்கு வேணால் போவான்றாங்க.
அதுக்கு அவங்க சரிதாம்மா, ஆனால் அது பிறந்த குழந்தைக்கு, உன் குழந்தை தான் இன்னும் பிறக்கவே இல்லையே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க நடந்து வந்து ஹீரோயின்கிட்ட ஒரு டேப்லெட் மட்டும் கொடுத்துட்டு மற்ற டேப்லெட்ஸ்லாம் அவங்களே வச்சுக்கிறாங்க. வச்சுட்டு நீ அதை பார்த்துட்டியா, அந்த தலையை நீ பார்த்துட்டியான்னு கேட்குறாங்க. ஹீரோயின் ஆமாம் நான் பார்த்துட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு சரி அது யாரோட தலைன்னு தெரியுமா, அது தெரிஞ்சுக்க விரும்புறியான்ற மாதிரி கேட்குறாங்க. ஹீரோயின் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, தயவு செஞ்சு அதை எடுத்துகிட்டு போயிடு இங்கேருந்து அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க சரி ஓகே நான் எடுத்துகிட்டு போயிடுறேன், இதை எடுத்துகிட்டு போய் நான் பஸ் ஸ்டாண்டில் வச்சுட்டு போலீஸ்க்கு கால் பண்ணிட்டு போயிடுவேன், இதில் ஃபுல்லாக ஓன் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் தான் இருக்குது, மாட்டினா நீ தான் மாட்டுவ, என்கிட்ட க்ளவுஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஹீரோயின் உடனே பயந்துடுறாங்க. என்ன என்ன பயமுத்திரியா நீ அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வேறு வழியே இல்லை, நீயும் இப்போ இதில் சேர்ந்துட்ட, நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை டிஸ்போஸ் பண்ணியே ஆகணும், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும், அப்படி இல்லைன்னா நீ தான் மாட்டிப்ப அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோயின் வேறு வழி இல்லாமல் யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி இரு, உங்கள் ஏரியாவில் ஏதாச்சும் பக்கத்தில் நல்ல இடமா இருக்கான்னு பார்க்குறேன்னு சொல்லி தேடி பார்க்குறாங்க கூகுளில். பக்கத்துலேயே ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி இருக்குது. அட பத்து பொருத்தமும் பக்காவாக பொருந்தது, எனக்கு என்னமோ நீ பெரிய சீரியல் கில்லராக இருப்பேன்னு நினைக்கிறேன், இந்த ஆள் நடமாட்டமே இல்லாத ஏரியாவில் பக்கத்தில் கெமிக்கல் ஃபேக்ட்ரிலாம் வச்சுட்டு இருக்க, நீ நிறைய பேரை கொலை பண்ணுவ போல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரி வா அங்கே போய் டிஸ்போஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அவங்க ஹீரோயின்கிட்ட கேட்குறாங்க, சரி உனக்கு இந்த பேக்கில் இருக்கிற யார், அவர் ஏன் இப்படி ஆனாருன்றது தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஹீரோயின் எனக்கு அதெல்லாம் வேணான்றாங்க. அவங்க கவலைப்படாதம்மா, அவனோட ஃபோன் நம்பர், அவன் அட்ரஸ் இதெல்லாம் நான் அவன்கிட்ட கொடுக்க மாட்டேன், ஆனால் அவன் எதுக்காக இப்படி செத்து போனான்ற கதையை நீ தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே கதையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இவங்களுக்கு தாங்க கல்யாணம் ஆகலை, ஆனால் இவங்களோட பொண்ணோட அப்பாவுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அவர் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி அப்படி ஃபேமிலின்னு எல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கார். சில வருஷங்களுக்கு முன்னாடி இவங்களை மீட் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி இவங்க அது மூலியமாக கர்ப்பமாகி குழந்தையும் பெற்றிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு சில மாதம் அவர் வந்து இவங்க குழந்தைக்காகவும் இவங்களுக்காகவும் கொஞ்சம் அமௌண்ட் மாதம் மாதம் அனுப்பிட்டு இருந்திருக்காரு. ஆனால் சில நாட்கள் போனதுமே அவர் அந்த அமௌண்ட் அனுப்புறதை நிறுத்திடுறாரு. இவங்களும் சரி நம்ம குழந்தைய நாம் பார்த்துக்கலாம்னு சொல்லி அவங்க குழந்தைய அவங்க பார்த்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே சில வருஷங்கள் ஓடுது. அப்போ தான் அந்த குழந்தைக்கு கேன்சர் இருக்குன்ற விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. இவங்க கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க எவ்வளவோ செலவு பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ட்ரீட்மெண்ட் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதுனால இவங்க ஃபுல்லாக அந்த குழந்தைய ட்ரீட் பண்ண முடியல. அதனால் அவங்க அப்பா கிட்ட வந்து எனக்கு ஃபைனலாக ஒரு அமௌண்ட்டு கொடுங்க, என் குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவைப்படுது, இதுக்கு மேலே நான் உங்கள் லைஃப்பில் வரமாட்டேன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சரி நாளைக்கு நான் சொல்கிற இடத்துல வந்து வாங்கிக்கோன்னு சொல்லி நைட்டு ஒரு காட்டுக்கு நடுவில் ஒரு வீட்டுக்கு கூப்பிட்றாரு. அந்த இடத்துக்கு போனதுமே இவங்களுக்கு அவர் ரொம்பவே கம்மியான பணம், அதாவது இவங்க கேட்ட பணத்தில் பாதி கூட கொடுக்காம அதை விட கம்மியாக கொடுத்துருக்காரு. அதை பார்த்ததுமே இவங்க கோவத்தில் இப்போ எனக்கு மிச்ச பணத்தை கொடுக்கலன்னா நான் உன் ஃபேமிலி எல்லாருக்கிட்டையும் போய் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. அவர் பாத்தியா உன் வேலையை காட்டுற பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கன் எடுத்துகிட்டு வந்து இவங்களை ஷூட் பண்ணி கொலை பண்ண ட்ரை பண்ணுறாரு. இவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஸோ அவர் கத்தி எடுத்து இவங்களை வெட்டி கொலை பண்ணலான்னு பின்னாடியே ஓடி வராரு. ஒரு கட்டத்தில் இவங்க அவரை தள்ளி விட்டுட்டு அந்த கத்தியாலே எடுத்து அவரை வெட்டிடுறாங்க. மொதல் ஒரு வெட்டு மட்டும்தாங்க செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக இவங்க வெட்டினாங்க. அடுத்தடுத்து வெட்டுற வெட்டி எல்லாமே அவர் மேலே உள்ள கோபமும் வெறியினாலும் அவங்க வெட்டிடுறாங்க. ஆனால் இப்போ இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாதவங்க அவரை அங்கேயே புதைச்சிட்டு அவர் தலையை மட்டும் பேக் பண்ணி அவர் காரில் போட்டு அவர் காரை கொண்டு போய் அவரோட ஆஃபீஸ்க்கு வெளியிலே நிறுத்திட்டு அவர் ஃபோன்லேருந்து எல்லாத்துலேயுமே கைரேகையை அழிச்சிட்டு அந்த பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. இவங்க வீட்டில் இவங்க ட்ரெஸ்ஸையும் அவரோட ட்ரெஸ்ஸையும் கம்ப்ளீட்டாக எரிச்சிட்டு என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிக்கும் போது தான் இவங்களுக்கு இப்படி ஒரு யோசனை வருது. இவங்க ரேண்டமாக ஒரு கடைக்கு போய் அங்கே இருக்க ஒரு ட்ராலியை வாங்கி அந்த ட்ராலிக்குள்ளே ஒரு தலையை வச்சுட்டு இப்படி ஊருக்கு போயிட்டு இருக்காங்கல்ல, இதில் யார் இவங்க வச்சிருக்க பேக் மாதிரி வச்சுருக்காங்களோ அவங்க பேக் கூட இதை மாற்றி விட்டுறலான்ற ஒரு பிளான் பண்ணுறாங்க. அப்படி தான் ஹீரோயினை இவங்க மீட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹீரோயினை மாட்டி விட்டுறலான்னு சொல்லி ஹீரோயின் கூட ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஆனால் உள்ளே வந்ததுமே ஹீரோயின் ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே இவங்களை நம்ம மாட்டி விடக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் நைட்டு ஃபுல்லாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டே இருந்ததுனால இவங்க ஒழுங்காக தூங்கலை. ஹீரோயின் கூட பேசிட்டு வந்ததில் இவங்க நிம்மதியாக தூங்கிடுறாங்க. இப்படி தான் ஹீரோயின் மாற்றி இவங்க பேக்கை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஆனால் எப்படியோ இந்த பேக்கை ஹீரோயின் திறக்கிறதுக்குள்ளே வந்து மறுபடியும் பேக்கை வாங்கிடலான்னு சொல்லி தான் இவங்க வேகமாக வந்திருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே நம்ம ஹீரோயின் பேக்கை திறந்து பார்த்துட்றாங்க. அதனால் இவங்க ரெண்டு பேரும் இப்படி நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது அவங்க வேறு வழி இல்லாமல் நாம் இந்த தடயத்தை அழிச்சு தான் ஆகணும், ஸோ நம்ம போகலாமா அப்படின்னு ஹீரோயின்ட்டு கேட்குறாங்க. ஹீரோயின் நான் இப்போ முடியாதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், உன்னோட குழந்தைக்கான மாத்திரை என்கிட்ட தான் இருக்குது, அப்புறம் உன் இஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயின் நீ ஒரு தாய் தான், அதனால் நீ என் குழந்தைய கொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நீ சொன்ன ஒரு குழந்தைய காப்பாற்றணும்னா அந்த தாய் எந்த எல்லைக்கு வேணால் போவான்னு, என் குழந்தைய காப்பாற்றணும்னா நான் எந்த எல்லைக்கு வேணால் போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த செகண்டே ஹீரோயினும் அவங்களும் அந்த ட்ராலியை தள்ளிட்டு கெமிக்கல் ஃபேக்ட்ரியை நோக்கி நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது ஹீரோயின் சடனாக அவங்க பாக்கெட்லேருந்து ஃபோன் எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. அவங்க ஹீரோயினை தள்ளி விட்டுட்டு, எதுக்குமா உனக்கு இந்த வேலை, சின்ன வயசுலேருந்து உங்கள் அப்பாவால் லிட்டில் பிரின்சஸ் மாதிரி ஏசிலே பொத்தி பொத்தி வளர்த்துருப்பாங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணதுமே அவனும் ஊருக்கு வெளியில் தனியாக ஒரு அமைதியான இடத்துல உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு எடுத்து கொடுத்து உன்னை பூ போல் பார்த்துட்டு இருக்கான். இந்த நிலமையில நீ என்கிட்ட சண்டைக்கு வரலாமா, உனக்கு இதெல்லாம் தேவையா, மகாராணி வாழ்க்கையை வாழ்ந்த உனக்கு இந்த மாதிரி சண்டை போடுறதெல்லாம் வராதுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே ஹீரோயினுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. உனக்கு என்ன தெரியும் என் லைஃப்பை பற்றி, எங்கள் அப்பா ஒரு மோசமான ஆள், அவர்கிட்டேருந்து எப்படியாச்சும் தப்பிச்சிடலான்னு சொல்லி தான் காலேஜ் முடிச்சதும் ஒரு வேலை வாங்கிட்டு எனக்குன்னு ஒரு லைஃப் ஆரம்பிக்கலான்னு இருந்தேன். அந்த டைமில் தான் என் லைஃப்பில் இவன் வந்தான், ஜாக். இவன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி தொலைச்சிட்டோம். இது எங்கள் வீட்டில் சொன்னோம், எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. எனக்கும் அவனுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக கல்யாணம் நடந்தது. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் என் லைஃப் எனக்கு பிடிச்ச மாதிரி மாறும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அப்பா கிட்டேருந்து தப்பிச்சு நான் இவன் கிட்ட மாட்டிக்கிட்டேன். இவன் என்னையும் வேலைக்கு போக விடாமல் அவனும் வேலைக்கு போகாமல் பிஸ்னஸ் பண்ணுறேன் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக கடன் வாங்கி வச்சுட்டான். அந்த கடனை அடைக்கிறதுக்கு எங்கள் அப்பா கிட்ட போய் ஹெல்ப் கேட்க சொன்னான். நான் எங்கள் அப்பா கிட்ட போய் ஹெல்ப் கேட்டால் அவர் சொந்த பொண்ணுக்கே காசை கடனாக தான் கொடுத்தாரு. அந்த அளவுக்கு அவர் மோசமானவர்.
என் புருஷனும் ஊருக்கு வெளியில் ரொம்ப காசு கம்மியாக ஒரு வீடு கிடைக்குதுன்னு சொல்லி இந்த இடத்துல வந்து என்னை தங்க வச்சிருக்கான். எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க நான் அந்த ஊரை விட்டு தள்ளி அமைதிக்காக இங்கே வந்திருக்கேன்னு. ஆனால் அப்படி இல்லை, இந்த வீட்டோட ரெண்ட்டு தான் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு என்னை இங்கே தங்க வச்சிருக்கான். ஏன்னா இங்கே பக்கத்தில் கெமிக்கல் ஃபேக்ட்ரி இருக்குது, இங்கே காற்றுலே கேன்சர் பரவும் தெரிஞ்சும் அவன் என்னை இங்கே தங்க வச்சிருக்கான். இதெல்லாம் நினச்சி பார்த்து என்னடா அப்பா கிட்டேருந்து தப்பிச்சு இவன் கிட்ட இப்படி மாட்டிக்கிட்டோமேன்னு இந்த வாழ்க்கையே வேணாண்டா அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டு போகலான்னு நினைக்கும் போது தான் என் வயிற்றுல இவன் வந்தான். இவன் ஒருத்தனுக்காக எல்லாத்தையுமே சமாளித்து இந்த பிடிக்காத லைஃப்பை இவனுக்காக நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஹீரோயின் சொன்னதுமே அவங்க சரி ஓகேம்மா நான் ஒத்துக்கிறேன், உன் லைஃப்லையும் நிறைய கஷ்டப்பட்டிருக்கதான் தெரியாமல் சொல்லிட்டேன், சரி வா நம்ம வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு கிளம்புறாங்க. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் நடந்தே கெமிக்கல் ஃபேக்ட்ரிக்கு வந்துடுறாங்க. அங்கே ஒரு பாய்லர் நிறையா கெமிக்கலும் ஆசிடும் மிக்ஸ் ஆகி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதை பார்த்ததுமே இவங்க நம்ம ஹீரோயின் கிட்ட தயவு செஞ்சு அந்த பேக்கில் இருக்க தலையை தூக்கி இதில் போட்டு டிஸ்போஸ் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஒரு புள்ளத்தாச்சி பொண்ணுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி இருக்கும். அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு அதை தலையை தூக்கி அதுக்குள்ளே போட்டு டிஸ்போஸ் பண்ணுறாங்க. ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக அந்த பேக்கையும் தூக்கி போட்டு அவங்க டிஸ்போஸ் பண்ணிட்டு ரெண்டு பேரும் இப்படியே ஹீரோயின் வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துடுறாங்க. ஆனால் வந்ததுமே இவங்க அந்த இடத்த விட்டு கிளம்புவாங்கன்னு பார்த்தா இவங்க ஹீரோயினை விட்டு போகிற மாதிரியே இல்லைங்க. நீ போய் குளிச்சுட்டு வா, நாம் ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்க ஹோட்டல் போயிட்டு வரலாம் அப்படின்றாங்க. ஹீரோயின் தயவு செஞ்சு என்னை விட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருமா, இப்போ தானே ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கோம், அதை ஸ்வீட் சாப்பிட்டு கொண்டாட வேணாமா, நீ போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் குளிக்கும் போது இவங்க பக்கத்துலேயே இருந்து ஹீரோயினை பார்த்துக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்க ஒரு கேண்டில் எடுத்து பார்த்து, என்னது கேண்டில் இருபத்தேழு டாலரா, ஏமா ஒரு மெழுகுவர்த்திக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணுவாமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி அங்கேருந்து ஒரு ஹோட்டலுக்கு வராங்க. அப்போ ஹோட்டலுக்கு வந்ததுமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சீட்டை செலக்ட் பண்ணி உட்காந்துக்கிறாங்க. அந்த வெயிட்டர் கிட்ட இங்கே இருக்கிறதுலே ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய கேக் ரெண்டு கேக் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோயின் நீ ஏன் அதெல்லாம் பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, இருமா கேக் மட்டும் சாப்பிட்டு இந்த இடத்த விட்டு நான் கிளம்பி போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது கேக்கும் வருது. இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துக்கு ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் சாப்பிட வராங்க. இதை பார்த்ததுமே ஹீரோயின் சரி இவ நம்மளை விட்டு போக மாட்டா போல இருக்கு, இவளை நம்ம போலீஸ்கிட்ட மாட்டி விடலாம்னு சொல்லி ஒரு ஐடியா பண்றாங்க. எனக்கு பாத்ரூம் வருது நான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க இரு நானும் கூட வரேன்னு சொல்லி இவங்களும் ஏஞ்சி திரும்பி பார்க்குறாங்க. போலீஸ் இருக்கிறத இவங்க நோட்டீஸ் பண்ணிடுறாங்க. ஹீரோயினை பார்த்து ஒரு முறை முறைக்கிறாங்க. ஹீரோயின் அப்படியே சைலண்ட்டாக உட்காந்துடுறாங்க. என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணுறமா, அந்த போலீஸ்கிட்ட போய் என்ன சொல்ல போகிறேன், சார் சார் இந்த மாதிரி இவ வந்தா என்கிட்ட ஒரு தலையை கொடுத்தா நாங்கள் ரெண்டு பேரும் கெமிக்கல் ஃபேக்ட்ரியில் போய் அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்ல போறியா? அவங்க என்ன கேட்பாங்க, அந்த தலை யாரோடதுமா அப்படின்னு கேட்பாங்க. அது எனக்கு தெரியல சார்னு சொல்லுவியா? அவங்க என்னோட ரெக்கார்டு எல்லாத்தையும் எடுத்து செக் பண்ணுவாங்க. ஒரு கேன்சர் குழந்தைய ரொம்பவே கஷ்டப்பட்டு வளர்க்குற ஒரு தைரியமான பெண்மணி இவங்க, இவங்க மேலே ஒரு கிரிமினல் ரெக்கார்டு கூட இல்லை, இவங்கள போய் இப்படி சொல்றியம்மா அப்படின்னு ஒன்று தான் கேட்பாங்க.
இந்த இடத்துல தான் அவங்க ஹீரோயினுக்கே பயங்கரமான ட்விஸ்ட்டு கொடுக்குறாங்க. உனக்கு ஏதாச்சும் மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சாமா அப்படின்னு அவங்க கேட்டால் நீ என்ன சொல்லுவ? ஆமாம் சார், நான் காலேஜ் படிக்கும்போது கையை அடிக்கடி கத்தியால் அறுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை ஒரு மாதம் மென்டல் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாங்கன்னு சொல்ல போறியா டெஸ் அப்படின்னு ஹீரோயினை பார்த்து கேட்குறாங்க. ஹீரோயினுக்கு அள்ளு விட்டுருது. இந்த விஷயம்லாம் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஹீரோயின், இந்தா உன் டேப்லெட், உன் டேப்லெட்டுக்கு பின்னாடி எல்லா விஷயமும் தெளிவாக போட்டிருக்கு, இதை பார்த்தா நான் தெரிஞ்சுக்கிட்டேன், சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க ஹீரோயினை கொண்டு வந்து அவங்க வீட்டில் விட்டுட்டு, இங்கே பாரு, இன்றைக்கி நடந்த விஷயத்தில் நான் உன்னை இழுத்துருக்கணும்னு அவசியம் இல்லை, பட் தெரியாத்தனமாக நான் உன்னை இதுக்குள்ளே கொண்டு வந்துட்டேன். என்னால் நீ இன்னைக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன்னு எனக்கு தெரியும், என்னை ரொம்ப மன்னிச்சிடு, இனிமே உன் லைஃப்பில் நான் வரமாட்டேன். உனக்கு பிறக்க போகிற குழந்தைய நான் என் குழந்தைய பார்த்துக்கிட்டதை விட நீ ரொம்ப நல்லா பார்த்துப்பான்னு எனக்கு தெரியும், குட் பை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. பாவங்க நம்ம ஹீரோயின் ஒரு நாளில் எவ்வளோ கஷ்டப்பட முடியுமோ அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டாங்க. அங்கேயே அவங்க தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காங்க. அவங்க போகிற வரைக்கும் நின்று பார்த்துட்டு அவங்க போனதுமே அவங்க உடச்சி தூக்கி போட்ட செல்ஃபோனை தான் போய் ஃபஸ்ட்டு எடுக்கிறாங்க. எடுத்து அதை ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணுறாங்க. அது ஒர்க் ஆகுது. அதை எடுத்துட்டு உடனே வீட்டுக்குள்ளே போய் போலீஸ்க்கு தான் ஃபோன் பண்ண டைப் பண்ணுறாங்க. ஆனால் போலீஸ்கிட்ட போனால் இவங்க மாட்டிப்பாங்கன்னு ஹீரோயினோட அப்பா லாயராக தான் இருக்காரு. ஸோ அவருக்கு ஃபஸ்ட்டு நம்ம கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் கால் எடுக்கிறது அவங்க அப்பாவோட பிஏ. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் அப்பாவோட கார் ஆஃபீஸில் தான் மேம் நிற்கிது, ஆனால் உங்கள் அப்பா கால்லேருந்து ஆஃபீஸ்க்குள்ளேயே வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹீரோயின் சரி அவங்க அம்மா கால் பண்ணலான்னு சொல்லி அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க அம்மா, இங்கே பாருமா, உங்கள் அப்பாவுக்கு எப்போ வேணால் பிஸ்னஸ் ட்ரிப் வரும், கடைசி நிமிஷத்தில் நான் பாரிஸ் போகிறேன் துபாய் போகிறேன்னு கூட அவர் கிளம்பி போயிடுவார், நேற்று நைட்டு நான் டின்னர் போய் சாப்பிட்டு வர போகிறேன்ட்டு போனார், இப்போ வரைக்கும் யார் காலையும் எடுக்கல, யார்கிட்டையுமே அவர் பேசல, அவர் எப்பயுமே இப்படிதாம்மா எங்கேயாச்சும் ஊர் ஊராக பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு சுற்றிட்டு இருப்பார், நீ போய் எதுக்கும் ஃபீல் பண்ணாத, சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல. இங்கே தாங்க பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் ஒன்று ஓப்பன் ஆகுது. ஹீரோயினோட கண்ணு மொழியெல்லாம் அப்படியே பிதுங்குது. இப்போ தான் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வருது. அவங்க தூக்கி போட்ட தலையோட முகத்தை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சு பார்க்குறாங்க. அது அவங்க அப்பாவோட தலைங்க. அவங்க அப்பாவோட தலையை தான் இவங்க கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை இவங்க கையாலேயே டிஸ்போஸ் பண்ணவும் வச்சுருக்காங்க. இதை தெரிஞ்சதுமே ஹீரோயின் அங்கேயே படுத்து தேம்பி தேம்பி அழுகுறாங்க. இப்படியே சில நாட்கள் போகுது. போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க அம்மாவும் ஹீரோயினும் உட்காந்துருக்காங்க. அங்கே வர இன்ஸ்பெக்டர் அவங்க கிட்ட கேட்குறாங்க, அவர் எங்கே போயிருக்காரு, அவர் பிஸ்னஸ் ட்ரிப்பை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அம்மா, அவர் இப்படி தான் சார் எங்கேயாச்சும் போயிடுவார், துபாய் போகிறேன், மலேசியா போகிறேன், பாரிஸ் போகிறேன்னு போயிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயின் கிட்ட உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமான்னு கேட்குறாரு. ஹீரோயின் கண்ணு முன்னாடி அந்த தலையை பெட்டியில் வச்சது, டிஸ்போஸ் பண்ணது எல்லாமே கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது. ஆனால் ஹீரோயின் இல்லை சார் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஹீரோயின் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட, உனக்கும் எனக்கும் செட் ஆகுது, இனிமேல் குழந்தைய நானே வளர்த்துக்கிறேன், நீ கிளம்பி உன்னோட பிஸ்னஸே பார்க்க போயிடு, என்னை பார்க்க வராத அப்படின்னு சொல்லி அவர் கூட பிரேக்கப் பண்ணிட்டு அவங்க லைஃப்பை தனியாக வாழ ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. சில வருடங்கள் அப்படியே உருண்டோடுது. நமக்கு இப்போ ஒரு பார்க்கை காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த பார்க்கில் எல்லாருமே ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அதில் பசங்க பொண்ணுங்க எல்லாம் பேஸ்கெட் பால் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போது அந்த இடத்துக்கு வர ஹீரோயின் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க திரும்பும்போது தான் நமக்கு தெரியுது அவங்க தான் அவங்க அப்பாவை கொன்ன சாரா. அவங்க ஹீரோயினை பார்த்து அப்படியே மிரண்டு போய் நிற்கிறாங்க. சரி அவங்கள வர சொல்லு, நம்ம இதோட இதை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயின் யாரை வர சொல்லணும்னு கேட்குறாங்க. அதுக்கு சாரா போலீஸ் போலீஸோடு தானே நீ வந்திருப்ப, அவங்கள வர சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஹீரோயின் இல்லை நான் தனியாக தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாராவோட பொண்ணு இவங்க பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து வேகமாக இவங்க கிட்ட ஓடி வந்து ஹாய் சொல்கிறாங்க. ஹீரோயின் சொல்கிறாங்க, நான் வந்து உங்கள் அம்மாவோட பழைய ஃப்ரெண்ட், உங்கள் அம்மாவை மீட் பண்ண வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க பொண்ணு எங்கள் அம்மாவுக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா, நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. தப்பாக எடுத்துக்கலன்னா உன் பின்னாடி அங்கே குட்டி பையன் இருக்கான்ல, அவனை கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் விளாட்றியா, நான் உங்கள் அம்மா கிட்ட கொஞ்சம் தனியாக பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சாராவோட பொண்ணும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கூட விளையாட போயிடுறாங்க. அவங்க ஹீரோயின் கிட்ட எப்படி நீ என்னை கண்டுபிடிச்சேன்னு கேட்குறாங்க. உன்னை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நீ சொன்ன கதையை எல்லாத்தையும் வச்சு பார்த்தேன், நீ எங்கள் அப்பா கூட தான் வேலை செஞ்சிருப்பேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். உன் பொண்ணுக்கு பதினோரு வயசுன்னு சொன்னல, அதை வச்சு கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா கூட யார் ஒர்க் பண்ணியிருப்பான்ற விஷயத்தெல்லாம் கேதர் பண்ணேன். அந்த இடத்துல தான் நீ என்கிட்ட மாட்டிக்கிட்ட. அது மட்டும் இல்லை, அவர் உன் கூட மட்டும் இல்லாமல் பல பொண்ணுங்க கூட தொடர்பில் இருந்திருக்காருன்ற விஷயம் எனக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் உன்னை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க நீ டைரெக்டாக போலீஸ்கிட்ட போய் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஹீரோயின் என்னன்னு சொல்லணும், எங்கள் அப்பாவோட தலையை நானே கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணணும்னு சொல்ல முடியுமா? எங்கள் அம்மாவும் வேற ஏதோ பொண்ணு கூட எங்கள் அப்பா வெளியூரில் போய் செட்டில் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் என்னால் மண்ணள்ளி போட முடியாது, அதனால தான் நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இவ்வளோ தூரம் உன்னை தேடி வந்ததுக்கெலாம் ஒரே ஒரு ரீசன் மட்டும்தான், நீ ஏன் என்ன சூஸ் பண்ண? அந்த கொலைப்பழியை வேற ஒருத்தவங்க மேலே போடணும் தான், ஆனால் நீ ஏன் என்ன சூஸ் பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையாக சொல்லணும்னா எனக்கு உன்னை பிடிக்கல, நான் உன்னை வெறுத்தேன். உனக்கு தங்கறதுக்கு ஒரு நல்ல வீடு, சாப்பிட்றதுக்கு மூணு வேளை நல்ல சாப்பாடு, உனக்கு கேட்டதெல்லாம் இங்கே வாங்கி தரத்துக்கு ஒரு அப்பா, நீ நினச்ச காலேஜில் படிக்கிறதுக்கு நல்ல சீட்டு கிடச்சிது, உன்னோட கல்யாணம் ரொம்பவே பிரம்மாண்டமாக நடந்தது, உன் லைஃப்பில் எல்லாமே உனக்கு கிடச்சிது. ஆனால் என் பொண்ணுக்கு கேன்சர்ன்ற ஒரு நோயை தவிர அவளுக்கு அவள் லைஃப்பில் ஒன்றுமே கிடைக்கல. அந்த கோவம், அதனால தான் அந்த பழியை உன் மேலே போடலாம் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஹீரோயின், உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எங்கள் அப்பா இறந்து போயிட்டாருன்னு நினச்சி நான் இது வரைக்கும் ஃபீல் பண்ணல. ஏன்னா எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை எவ்வளோ அடித்து டார்ச்சர் பண்ணுவார்ன்ற விஷயம் எனக்கு தெரியும். நான் ஒரு மாதம் மென்டல் ஹாஸ்பிட்டலில் கையை கிழிச்சிட்டு இருந்தேன். அப்போது எங்கள் அப்பா என்னை பார்க்க வந்தார். அவர் வந்து சரி விடுமா எல்லாம் சரியாயிடும்னு என்னை பார்த்து சொல்லலை, நீ இங்கே செத்து போய் என் மானத்தை வாங்கிடாதன்னு தான் சொன்னார். ஒரு ஒரு வாட்டி அவர் என்னை ஓங்கி அடிக்கும்போது என் காது ஜவ்வு கிழிகிற மாதிரி எனக்கு வலிக்கும். நல்ல வேளை உங்கள் பொண்ணு அந்த மாதிரி ஒரு அப்பா கிட்ட வளரல. சரி நான் எதுக்கு வந்தேன்னு சொல்லிடுறேன். வழக்கமாக அஞ்சு வருஷம் யாராச்சும் ஒருத்தவங்க காணாமல் போயிட்டா அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி டெத் சர்டிஃபிகேட் நம்ம கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க. எங்கள் அப்பா காணாமல் போய் அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ கவர்மெண்ட் அவருக்கு டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. அவரோட இன்சூரன்ஸ் மூலியமாக எங்களுக்கு பணம் கொஞ்சம் வந்துச்சு. எங்கள் அம்மா அதில் பாதி பணத்தை எடுத்துக்கிட்டு எனக்கு பாதி பணம் கொடுத்தாங்க. ஆனால் நான் மட்டும் முழுசாக அந்த பணத்தை எடுத்துக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. என் தங்கச்சிக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால் அதில் ஒரு பாதியை என் தங்கச்சிக்கு கொடுக்கலாம் நான் வந்தேன். இந்தாங்க செக் அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த செக்கில் கிட்டத்தட்ட பதிமூன்றரை கோடிக்கு அந்த செக் கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே சாராவோட கண்ணு ரெண்டும் அப்படியே கலங்கி போகுது. இதோட எல்லாமே நமக்கு முடிஞ்சுது, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, நான் என் வேலையை பார்த்துட்டு போகிறேன். இப்போ ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குல்ல, வாங்க செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட அதே ரெண்டு கேக்கை எடுத்துகிட்டு வந்து சாரா கிட்ட கொடுக்குறாங்க. இதோட இந்த படம் இங்கே முடியுது. எப்படி செம்மையான ட்விஸ்ட்டாக இருந்துச்சா? நாளைக்கு இது மாதிரி இன்னொரு நல்ல படத்தோட உங்களை வந்து பார்க்குறேன். Until it's signing off from நான் உங்கள் நண்பன் நண்பன் சுரேன்.